விஜய் படத்தை திரையிட அனுமதிக்காவிட்டால் தெலுங்கு டப்பிங் படங்களை அனுமதிக்க மாட்டோம். இயக்குனர் பேரரசு போர்க்கொடி. இயக்குனர் பேரரசு பாரதிய ஜனதா கட்சியில் பேச்சாளராக வலம் வருகிறார். சமீபத்தில் நித்யானந்தாவுடைய ஒரு சிறப்பு விருதையும் பெற்றுக்கொண்டார் இயக்குனர் பேரரசு. விஜயை வைத்து இரண்டு படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்தவர் பேரரசு. சமீபத்தில் விஜய் நடித்து தெலுங்கு பட இயக்குனர் வம்சி பைடபள்ளி கதை திரைக்கதை வசனம் எழுதி தெலுங்கு தயாரிப்பாளர் தயாரிக்கும் படம் varisu. இந்த படம் தெலுங்கில் ஹைதராபாத்தில் தான் பூஜை போடப்பட்டது. தெலுங்கு தயாரிப்பாளர், தெலுங்கு இயக்குனர், தெலுங்கு நடிகர் நடிகைகள் பெரும்பாலோர் டெக்னீஷியன்கள் நடித்த படம் varisu. பெரும்பாலான காட்சிகள் ஹைதராபாத்திலேயே படமாக்கப்பட்டன. ஆனாலும் அது தமிழிலும் varisu வெளியாகிறது. ஆனால் ஒரிஜினலாக அது தெலுங்கு படம் தான். நாம் டைரெக்டாக சொல்லலாம், தெலுங்கிலிருந்து விஜய் நடிக்கிற டப்பிங் படம் என்று கூட சொல்லலாம். இந்த சூழ்நிலையில் தெலுங்கில் உள்ளவர்கள் ஆந்திராவில் வருகிற பொங்கல் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி விஜய் படத்தை வெளியிடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அங்கு தெலுங்கு சூப்பர் ஸ்டார்கள் சிரஞ்சீவி மற்றும் ஜூனியர் என்டிஆர் நடித்த படங்கள் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி மகர சங்கராந்தி என்கிற பொங்கலுக்கு வெளியாகிறது. எங்கே விஜய் படம் அங்கே வெளியிட்டால் சிரஞ்சீவி படமும் ஜூனியர் என்டிஆர் படமும் வசூலில் பாதிக்கப்படுமோ என்று அஞ்சிய தெலுங்கு தயாரிப்பாளர்கள் ஒரு காரணத்தை சொல்கிறார்கள். நேரடி தெலுங்கு படத்தை தான் நாங்கள் பொங்கலுக்கு ரிலீஸ் செய்ய வைப்போம் என்று. அப்படியே பார்த்தாலும் கூட varisu நேரடி தெலுங்கு படம்தான். இதன் காரணமாக இப்போது அங்கே சமரச பேச்சுவார்த்தை நடத்தாலும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் இதை கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு பேரரசு கண்டனம் தெரிவித்தார். இம்மாதி விஷயங்களில் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடாக இருக்கக்கூடாது. பச்சை தமிழன் விஜய் அவர் ஒரு படம் தெலுங்கிலே நடிக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் ஆதரவு தர வேண்டும். அந்த ஆதரவுக்கு நாம் உற்சாகப்படுத்த வேண்டும். அதற்கான காரியங்களை செய்யணும். போன முறை நடிகர் பீஸ்ட் நடிகர் விஜய் நடித்த பீஸ்ட் படத்துக்கு எதிராக கேஜிஎஃப் படமும் வந்துச்சு, பீஸ்ட் படமும் ஓடிச்சு, கேஜிஎஃப் படமும் ஓடிச்சு. நாம் இப்படி நல்ல நாட்களிலே த தடை செய்யவில்லையே. நாம் தடை செய்யாமல் இருக்கும்போது இப்போது வேண்டுமென்றே தெலுங்கு தயாரிப்பாளர்கள் தடை செய்வது சட்ட விரோதம், தொழிலுக்கு பாதகம் விளைவிக்கும். எனவே தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் முக்கியமாக ஃபிலிம் சேம்பர் இந்த விஷயத்திலே நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
தமிழ், தெலுங்கு, கன்னடம், malayalam ஆகிய மொழிகளைச் சேர்ந்த தயாரிப்பாளர்கள் இணைந்தது தான் சவுத் இந்தியன் ஃபிலிம் சேம்பர், தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை. ஃபிலிம் சேம்பர் என்கிற தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை இந்த விஷயத்தில் தலையிட்டு ஜனவரி பனிரெண்டாம் தேதி ஆந்திராவிலும் விஜய் படத்தை வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. நேயர்களே, மீண்டும் இது போன்ற பரபரப்பான துணுக்குகளுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம், வாழ்க வளமுடன்.